Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கோவையில் கல்லூரி மாணவி கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் நிலவும் பெண்களின் பாதுகாப்பு குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி வன்கொடுமை எல்லாம் நடந்துகிட்ருக்கு. தமிழக அரசு எதையுமே கண்டுக்காமல் அவங்க என்ன வேலை செய்கிறாங்க அதை மட்டும் செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய உரிமை அத்தனையுமே பறி போயிட்டுருக்கு. பெண்களுக்கும் இல்லை, ஆண்கள் எல்லாத்துக்குமே பாதுகாப்பு இல்லை. மொத்தத்தில் பாதுகாப்பு டாஸ்மார்க் மட்டும் கொடுத்துட்ருக்காங்க. இது எந்த வகையில் தெரியல.
போதை கலாச்சாரம் அங்கங்கே ரொம்ப பெருகி போச்சு. தயவு செஞ்சு மு தமிழக முதலமைச்சர் இந்த போதை கலாச்சாரத்தை உடனடியாக கவனம் செலுத்தி அரசு நினைத்தா உடனே அதை வந்து கட்டுப்படுத்த முடியும். அரசு வந்து கவனம் செலுத்தாமல் அதில் வர்ற வருமானத்தை பெருக்கிட்டு இருக்குது ஒழிய ஒரு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்குது. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் இதே பிரச்சனை, கல்லூரிக்கு போனாலும் இதே பிரச்சனை, வேலைக்கு அலுவலகத்துக்கு போனாலும் இந்த போதை கலாச்சாரத்தில் தான் பெண்கள் பூரா பாலியல் கூட்டு பலாத்காரம் நடக்கிறது அதிகமான நடக்கக்கூடிய தொந்தரவு இதனால தான் ஏற்படுது. தயவுசெய்து உடனடியாக இந்த முதலமைச்சர் கவனம் செலுத்தி இதை கட்.
பசங்களுக்கு இப்போ என் பொண்ணே நான் காலேஜுக்கு அனுப்புறேன்னு வச்சுக்கோங்க, அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பே இல்லை. இன்னைக்கு எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இந்த பயம் இருந்துட்டு தான் இருக்குது. அதுவும் இன்னும் இந்த கோயம்புத்தூர் சைடில் நிறைய இந்த போதைப் பொருட்கள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குங்க. ஆல்கஹால் கூட பரவாயில்ல, அதை விட இது போதை ஜாஸ்தியாக பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியவே மாட்டுது. பண்ணிட்டு இந்த கற்பழிப்பு இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் ஏஜ் வித்தியாசமே இல்லைங்க. சின்ன பசங்க பத்து வயசு பதினஞ்சு எல்லா ஏஜ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டியே இல்லாமல் தான் இருக்கிறாங்க.
ஒரு பொண்ணு மூன்று ஆண்களால் ஹராஸ்மெண்ட் ப பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த நியூஸ் நம்மளுக்கு தெரிய வரப்போ இது வந்து நம்மளுக்கே மனசு ரொம்ப படபடப்பாக தான் இருக்குது. இந்த மாதிரி நியூஸ் டெய்லி ஒன்று இல்லை ஒன்றுக்கு மேற்பட்டது தான் வந்துக்கிட்டே இருக்குது. எப்போது நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே நியூஸ் பார்க்கணுன்னு போனாலுமே நேற்று நைட்டு திருநெல்வேலியில் நடந்தது, திருப்பூரில் நடந்ததுன்னு ஏதோ ஒரு நியூஸ் வந்துட்டு தான் இருக்குது. திடீர்னு கோயம்புத்தூரில், அதுவும் நம்ம டெய்லியும் இருக்க ஒரு ஏரியாவில் இப்படி நடக்குதுங்கிறது வந்து உண்மையிலே மனசை ரொம்ப பாதிச்சிருக்கு. இந்த விஷயங்கள் நடக்கக்கூடாது. இதை பற்றி நம்ம யார் எந்த ஒரு பெண் வாய்ஸ் அவுட் பண்ணாலும் ஃபெமினிஸ்ட்டுங்கிற ஒரே ஒரு வார்த்தையில் வந்து அவங்களுக்கு நீங்கள் வந்து முற்றுகை போட்டுடுறாங்க இன்றைய மக்கள். இதுக்கான மெயினான காரணம் என்னன்னா, என்ன நடந்தாலும் நம்ம வந்து ஒன்று நார்மலைஸ் பண்ணிடுறோம், இல்லை வந்து அந்த விக்டிமை தான் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணுறோம். இது ரெண்டுமே தவறு.
காரணம் வந்து அதுக்கு பார்த்தீங்கன்னா போதை தான். தண்ணியும் போடுறாங்க. இந்த மாதிரி மதுவுக்கு அடிமையாகி நிறைய போதைப் பொருளெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால, பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு கண்ணு முன்னு தெரியாமல் அவங்க இந்த மாதிரி கொடுமையான நிகழ்ச்சி நடக்குது. இதை தடுத்து நிறுத்தணுன்னா மொதல் போதைப் பொருள்களை ஒழிக்கணும், மது மதுவை ஒழிக்கணும். பெண்களுக்கு வந்து இந்த கொடுமைகள், பெண்கள் வந்து வெளியில் எதுவும் நடமாட முடியலை, ஒரு சுதந்திரமா வந்து பெண்கள் போக முடியலை.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.